நீங்கள் +2 முடிச்சிருக்கீங்களா? காமர்ஸ் துறையை தேர்ந்தெடுத்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? காமர்ஸுக்கென்றே ஒரு தனிப்பட்ட கல்லூரி நம்ம காங்கேயம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் காமர்ஸ். காமர்ஸ் கல்லூரி ஒரு unique college, a tech forward commerce education provide பண்ணுற நம்ம காங்கேயம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் காமர்ஸில் ஒன்பது கோர்சஸ் இருக்குது. இன்னைக்கு உலகமே டிஜிட்டல் மயத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இதை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் சிறந்த வேலை வாய்ப்புகள் இருக்கு. நம்ம காலேஜில் B Com digital marketing and data mining அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் இருக்கு. இந்த கோர்ஸ் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பிகாமோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தொழில்நுட்பத்தையும் நம்ம கற்றுக்க முடியும். அதன் மூலியமா சிறந்த வேலை வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிக்கிறதுக்கு இந்த கோர்ஸ் ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் நம்ம காங்கேயம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் காமர்ஸ் கல்லூரிக்கு வாங்க.
வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம Erode Nantha's Vlogல என்ன பார்க்க போகிறோம்னா கல்வி சம்மந்தமான வீடியோ தாங்க. நீங்களாம் இப்போ நிறைய பேர் பன்னெண்டாவது முடிச்சிருப்பீங்க, மேலே என்ன படிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி பெற்றோர்கள்லாம் பன்னெண்டாவது முடிச்சிட்டாங்க குழந்தைகளா, நம்ம எங்கே படிக்க வைக்கலாம், என்ன படிக்க வைக்கலாம் நிறைய யோசிச்சுட்டு இருப்பீங்க. நான் வந்து இன்ஜினியரிங் அட்மிஷன் சம்மந்தமாங்க திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இருக்கக்கூடிய பில்டர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜுக்கு நான் போயிருந்தேங்க. பில்டர்ஸ் காலேஜ் கேம்பஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா காமர்ஸ் காலேஜ் ஒன்று நடத்திட்டு இருக்கிறாங்க. காங்கேயம் இன்ஸ்டியூட் ஆஃப் காமர்ஸுங்க. காமர்ஸில் பல பிரிவு பாடப்பிரிவு இருக்குதுங்க. ஒரு பாடப்பிரிவோட வேல்யூ என்ன, அதை படித்தா ஃபியூச்சரில் மாணவர்களுக்கு என்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அக்கல்லூரியின் முதல்வர் மரியாதைக்குரிய சுரேஷ் அவர்களை நம்ம சொன்னாங்க. அந்த வீடியோவை தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கோமுங்க. ஏன்னா நல்லா படிக்கணும், அதை நல்ல காலேஜில் படிக்கணும் நிறையா பேர் தொலைவிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு காலேஜுக்கு போனீங்கன்னா நாங்கள் Erode Nantha's Vlogல தான் பார்த்துட்டு வந்தோன்னு சொல்லிட்டு நீங்கள் அட்மிஷன் போட்டுவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வைங்க. ஏன்னா என்ன படிக்கலாம் எங்கே படிக்கலாம் நிறையா தேடிட்டு இருப்பாங்க. குறிப்பாக காமர்ஸ் படிக்கலாம் நிறையா தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குமுங்க. இந்த விஷயத்தை பூரா நாம சொல்கிறத விட கல்லூரி முதல்வரே மரியாதைக்குரிய சுரேஷ் அவர்கள் வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸ்கிப் பண்ணால் வீடியோ முழுசும் பாருங்கள். நிச்சயமாக ப்ளஸ் டூ முடிச்சு போகிறவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது. குறிப்பாக குடும்பத்தோட அம்மா அப்பா குடும்பத்தோட நீங்கள் பாருங்கள். பசங்க பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாட்ட இந்த வீடியோ காட்டுங்க. காமர்ஸில் என்னென்ன பாடப்பிரிவுகள் இருக்குதுங்க, அந்த பாடப்பிரிவுகள் தனித்துவம் என்ன, அதோட வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி அக்கல்லூரியின் முதல்வர் மரியாதைக்குரிய சுரேஷ் அவர்களிடமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். உங்கள் அனைவருக்கும் காங்கேயம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் காமர்ஸ் கல்லூரியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காங்கேயம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் காமர்ஸ் காங்கேயம் குழும கல்வி நிறுவனங்களின் ஒரு அங்கமாக காங்கேயம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் காமர்ஸ் கல்லூரி இருக்குங்க. காங்கேயம் குழும நிறுவனத்தில் மூணு காலேஜ் இருக்குது. ஒன்று பில்டர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ், நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. டூ தௌசண்ட் நைன்லேருந்து பல சாதனைகளுக்கு சொந்தமாக பில்டர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க.
அந்த கல்லூரியினுடைய ஒரு சிறப்பு அம்சமாக இன்ஸ்டியூட் ஆஃப் காமர்ஸ் கல்லூரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இயங்கி கொண்டு இருக்குது. இந்த காலேஜ் இப்போ நம்ம மூன்றாம் ஆண்டில் வந்து அடியெடுத்து வைக்கிறோம். முதல் ஆண்டிலேயே நம்ம கல்லூரி நூற்றி ஐம்பது மாணவர்கள் சேர்ந்து சிறப்பாக படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாணவர்கள் முதல் ஆண்டிலேயே முதல் பருவ தேர்வில் பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய செமஸ்டர் தேர்வில் எண்பத்தி ஆறு சதவீத விழுக்காடு தேர்ச்சி பெற்று ஒரு சிறந்த கல்லூரியாக இயங்கிட்டு வந்துட்டு இருக்குங்க. ரெண்டாவது வருஷம் நானூற்றி ஐம்பது மாணவர்கள் இப்போ நம்ம கல்லூரியில் வந்து ரெண்டாவது வருஷம் ஜாயின் பண்ணாங்க. இப்போ இந்த வருடத்துக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. நான் எல்லாருக்குமே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காமர்ஸில் வந்து எந்த துறையை செலக்ட் பண்ணலாம், எதில் போனால் நம்ம வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஆர்வ ஆர்வத்தோட தேடல் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். நம்ம காலேஜுக்கு வாங்க, இங்கே என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறத வாங்க நேரில் நம்ம வந்து பேசலாம். ஒவ்வொரு கோர்ஸினுடைய தனித்துவத்தை பற்றி நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அதை பேஸ் பண்ணி எந்த துறையை செலக்ட் பண்ணால் காமர்ஸில் நம்ம ஃப்யூச்சரில் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டி வழிகாட்டியாக இருக்கும். நம்ம காலேஜில் ஒன்பது ப்ரோக்ராம் நம்ம ஆஃபர் பண்ணுறோங்க. B Com, B Com computer application, B Com professional accounting, B Com banking and insurance, B Com accounting and finance, B Com corporate secretaryship, B Com business analytics, B Com digital marketing and data mining, B B A. இந்த கோர்சஸ் எல்லாமே நம்ம காலேஜில் இருக்குங்க. இது எல்லாமே இன்றைய தலைமுறை மாணவர்களுக்கு எந்த கோர்ஸை சூஸ் பண்ணி படித்தா அவங்களோட எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகுமோ அந்த கோர்சஸ் எல்லாமே நம்ம காலேஜில் ஆஃபர் பண்ணுறோம். நேரில் வாங்க, நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் நல்ல நிலைமையை அடையணும், நல்ல ஒரு நிலையை ரீச் பண்ணணும். அதுக்கு நீங்கள் நேரில் வாங்க. நம்ம கோர்சஸை பற்றி எல்லாமே உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நீங்கள் அதுக்கப்புறம் அந்த கோர்ஸை பற்றி அனலைஸ் பண்ணிவிட்டு எதை சூஸ் பண்ணால் நம்மளுடைய வாழ்வின் எதிர்காலம் சிறந்ததாக இருக்குமோ அந்த கோர்ஸை நம்ம சூஸ் பண்ணி படிக்கலாம். உங்களுக்கு இந்த மூணு வருடம் மட்டும் இல்லை, வரக்கூடிய வருடங்களிலும் எங்கள் கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் அனைவரும் உங்களுக்கு உறுதுணை உறுதுணையாக இருப்பாங்க. இந்த மூணு வருஷம் உங்களுக்கு என்னென்ன அறிவுரைகள் தேவைப்படுமோ, சப்ஜெக்டில் என்னென்ன நாலேஜ் தேவைப்படுமோ நம்ம ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நம்ம காலேஜில் எல்லா ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸுமே பிஹெச்டி குவாலிஃபைடு ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ். அவங்க அவங்களோட ஆவரேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் இருக்கும். நம்ம காலேஜில் காமர்ஸ் லேப் இருக்குது. இந்த லேபில் உங்களுக்கு தேவையான Tally course, G S T certification Tally course வந்து நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் டேக்ஸ் ஃபைலிங்கை நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டு பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஷேர் மார்க்கெட்டில் அவங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்போஷர் வந்து இருக்கணும். ஸோ அதுக்கு நாங்கள் கம்பெனிஸ் கூட நிறைய கம்பெனிஸ் கூட நாங்கள் டைஅப் வச்சுருக்கிறோம். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டை பற்றியும் நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். இது இல்லாமல் C, C plus plus, Java, Python முதலிய கோர்ஸுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கோடிங் வந்து நாம் கற்றுக் கொடுத்துருவோம். ஸோ இது எல்லாமே ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான பேசிக் ஸ்கில்ஸ். இந்த ஸ்கில்ஸை நம்ம டெவலப் பண்ணிக்கிறது மூலியமாக டிகிரி ப்ளஸ் இந்த ஸ்கில்ஸ் நம்மளை ஒரு நல்ல ஒரு எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸோட வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் உருவாக்கும். வாங்க, இது நம்ம காலேஜ், நம்ம ஊர் காலேஜ். வாழ்வில் ஒவ்வொருத்தரும் நிச்சயமாக ஜெயிக்க நீங்க செலக்ட் பண்ண வேண்டிய கல்லூரி காங்கேயம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் காமர்ஸ். மீண்டும் ஒரு முறை உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் கல்லூரியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
காங்கேயம் இன்ஸ்டியூட் ஆஃப் காமர்ஸ் காலேஜுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திலிருந்துங்க நம்ம வந்து ஈரோடு போகிற வழியில் போனோம்னா ஒரு பத்து கிலோமீட்டர் போனது நத்தக்கடையூரில் இருக்குதுங்க. காங்கேயத்துலேருந்து சரியாக பத்து கிலோமீட்டருங்க. ஈரோடு இருந்து வர மாதிரி இருந்தால் ஈரோடுங்க, அரச்சலூர், அரச்சலூர் தாண்டினது நத்தக்கடையூருங்க. நல்ல இயற்கை சூழலில் இந்த காலேஜ் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம இதுக்கான கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் அந்த நம்பரில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு காலேஜுக்கு போயிட்டு வாங்க. ஒரு முறை என்ன தான் நம்ம வீடியோவில் பார்த்தாலும் ஒரு முறை நம்ம நேரில் நம்ம மாண நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் காலேஜை காமிச்சு அட்மிஷன் போட்டு வரது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் மறக்காமல் கான்டாக்ட் பண்ணிவிட்டு காலேஜுக்கு ஒரு முறை நேரில் போயிட்டு வாங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க, நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. தொடர்ந்து நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்கில் இது மாதிரி பயனுள்ள தகவலை பார்க்கலாம். குறிப்பாக கல்வி கல்வி சம்மந்தமான தகவலை பார்க்கலாம். அதனால் நீங்கள் யூடியூப் சேனல் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. மறக்காமல் நண்பர்கள் உறவினருக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. ஏன்னா படிக்கிறவங்களுக்கு நம்ம சேனல் வந்து நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குது. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.